கூல்ட்ரிங்ஸ் கடைக்கு வந்து சிகரெட் கேட்டு மது போதையில் கத்தியை காட்டி மிரட்டும் இளைஞர்கள் குறித்த அதிர்ச்சி காணொளி. இது கூல்ட்ரிங்ஸ் கடைங்க, இங்கே சிகரெட் எல்லாம் இருக்காது என வியாபாரி கூறிய போது, இல்லைன்னு சொல்றதுக்கு நீ எதுக்கு கடை வச்சு வியாபாரம் செய்யற என குளிர்பான பாட்டில்களை உடைத்து ரகளையில் ஈடுபடும் பரபரப்பு காட்சி. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே உள்ள அச்சுதமங்கலம் செட்டித்தெரு பகுதியை சேர்ந்தவர் 45 வயதான தேவா. அப்பகுதியில் கடந்த 8 வருடங்களாக கூல்ட்ரிங்க்ஸ் கடை நடத்தி வருகிறார். வழக்கம் போல கடையில் இருந்த போது அந்த பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் அஜய் மற்றும் கோபி அந்த கடைக்கு வந்து மது போதையில் இருந்ததாக கூறப்படும் அவர்கள் தங்களுக்கு சிகரெட் வேண்டும் என கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்களாம். அந்த பொருட்கள் எல்லாம் இங்கு விற்பனை செய்யப்படுவது இல்லை என தேவா கூற ஆத்திரமடைந்த இளைஞர்கள் இல்லைன்னு சொல்றதுக்கு நீ எதுக்கு கடை நடத்துற என தரக்குறைவாக பேசி குளிர்பான பாட்டில்களை உடைத்து கத்தியை காட்டி கடை உரிமையாளர் மற்றும் அங்கு அமர்ந்திருந்த அவரது மனைவியையும் தாக்க முயன்று அட்ராசிட்டியில் ஈடுபடுகின்றனர். அக்கம்பக்கத்தினர் வந்து அந்த இளைஞர்களை தடுத்து அனுப்பிய நிலையில் இதுகுறித்து நன்னிலம் காவல் நிலையத்தில் தேவா புகார் அளித்தார். இதனைத் தொடர்ந்து அந்த பகுதிக்கு சென்ற போலீசார் கோபி, அஜய் இருவரையும் பிடித்து சென்று விசாரித்து கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்திருக்கிறார்கள். காருக்கு வழிவிடுவதில் ஏற்பட்ட சிறிய வாக்குவாதம். காரில் இருந்து இறங்கிய 4 நபர்கள் மற்றொரு காரில் இருந்தவரை இழுத்து போட்டு என்ன அடி. போக்குவரத்து போலீசார் தடுத்தும் கேட்காமல் சட்டையை கிழித்து விரட்டி விரட்டி தாக்கிக் கொண்டிருக்கும் அதிர வைக்கும் காட்சி. சென்னை ராயபுரம் பகுதியை சேர்ந்தவர் மணிமாறன் மாலை 5:30 மணி அளவில் பட்டினப்பாக்கம் சந்திப்பு வழியாக காரில் சென்று கொண்டிருந்தார். சரியாக பட்டினப்பாக்கம் சந்திப்பில் முன்னால் சென்று கொண்டிருந்த காருடன் வழிவிடுவதில் தகராறு ஏற்பட்டு இருதரப்பினரும் காரை நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. முன்னால் சென்ற ஷிப்ட் காரில் இருந்து அப்போது இறங்கி வந்த 4 நபர்கள் போலீசிடமே இப்படி பேசுகிறாயா என கேட்டு மற்றொரு காரில் அமர்ந்திருந்த மணிமாறனை கீழே இறக்கி தாக்கி பரபரப்பை ஏற்படுத்துகின்றனர். தகவல் அறிந்த போக்குவரத்து காவலர்கள் அந்த இடத்திற்கு வந்து சக வாகன ஓட்டிகள் சென்று தடுக்க முயன்றும் முடியாததால் தொடர்ந்து மணிமாறனை அந்த 4 நபர்களும் சேர்ந்து தாக்கிக் கொண்டே இருக்கின்றனர். அதில் ஒரு நபர் காவல்துறையில் ஓய்வு பெற்ற உதவி ஆய்வாளர் என தெரிவித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டாராம். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு இது சம்பந்தமாக 3 நபர்களை பிடித்து விசாரித்து கைது செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.